ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி வசம்பு வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. சளி இருமலுக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடிய ஒரு ஆயுர்வேதிக் வைத்தியத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். சாதாரணமாக வரக்கூடிய ஜலதோஷம் எந்த விதமான பாதிப்பையும் வந்து உண்டு பண்ணாது. ஆனால் ஜலதோஷம் வந்தது அப்படின்னா நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் ரொம்பவே வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி பருவகால மாற்றங்கள்னால் உண்டாகக்கூடிய சளி, அதனால் வரக்கூடிய இருமல் நிச்சயமாக நமக்கு வந்து பல வகைகளிலும் வந்து தொந்தரவு தந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு எந்த வகையில் சளி இருமல் இருந்தாலும் அதை உடனடியாக குறைக்கக்கூடிய இந்த ரெமடியை வந்து நீங்கள் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற ரெமடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல நிவாரணம் வந்து கிடைக்குங்க. அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படின்னா, இது வந்து வசம்புங்க. வசம்பு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா தருவாங்க. சின்ன குழந்தைங்க இருக்கிற வீடுகளில் கிடைக்கும். இஞ்சி இஞ்சி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இது எல்லா விதமான வியாதிகளையும் வந்து குணமாக்குங்க. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா மழை பனிக்காலம் வந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு சளி, இருமல், தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி பருவகால மாற்றத்தினால் சுவாச பிரச்சனைகள் வருவது வந்து நார்மல் தான். ஆனாலும் நீங்க மருந்து எடுத்துக்காம இருந்தீங்க அப்படின்னா உடனே இந்த வீட்டு மருத்துவத்தை வந்து பயன்படுத்தி பாருங்க, நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த ரெமடி எப்படி பண்றது அப்படின்னா, ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. மேல உள்ள தோலை நீக்கிருங்க. நீக்கிட்டு நல்லா அலசிட்டு லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பேஸ்ட் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமான விட்டமின் சி சத்து இருக்குது. இது வெளிப்புறத்துலேருந்து நம்ம சுவாச உறுப்புகளுக்குள்ள உருவாகக்கூடிய கிருமிகளை உடனடியாக தடுக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சியில இருக்குது. வெளிப்புற கிருமிகள் பார்த்தீங்கன்னா சுவாச உறுப்பை தாக்க ஆரம்பிக்கும் போதுதான் சுவாச உறுப்புல வீக்கம் உண்டாகும், சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். நாசி வந்து அந்த நெரிசலை போக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சியில நிறைஞ்சு இருக்குதுங்க. தொண்டை வலிக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. சளி வந்துருச்சு அப்படின்னாலே அடிக்கடி இருமிக்கிட்டே இருப்போம். இந்த இருமலை இந்த இரும அடிக்கடி இருமுறதுனால நெஞ்சு வலியே வரக்கூட ஆரம்பிச்சிரும். சிலருக்கு இருமும் போது அடி வயிற்றுல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்து வலிக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடிய ஒரு இயற்கை மருந்து தான் இந்த இஞ்சிங்க. ஒரு இன்ச் அளவு மட்டும் இஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம உடல்ல வாதம், பித்தம், கபம் அந்த மூணுமே சமநிலையில இருக்கணும். இந்த மூணுமே வந்து ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு அப்படின்னா உங்க உடல்ல வந்து பிரச்சனைகள் வரத்தாங்க செய்யும். கபமும் பித்தமும் அதிகமா இருந்தது அப்படின்னா சுவாச கோளாறுகள் வருங்க. அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த இஞ்சியில நிறையவே இருக்குது. அடுத்து வந்து வசம்பு எடுத்துக்கோங்க.
வசம்பு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் எல்லார் வீட்லையும் இருக்கும் இந்த வசம்பு. சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இதை பயன்படுத்தலாம். சின்ன குழந்தைகள் கையில வந்து அந்த வசம்பை கட்டி விட்டுருப்பாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி நூலில் கோர்த்து கட்டி விட்டுருப்பாங்க. க குழந்தைங்க அப்படின்னாலே கையை வந்து எப்போதும் வாயில தான் வைக்கும். அப்படி அந்த கையை வந்து வாயில வைக்கும்போது வசம்பை வாயில போட்டு அந்த குழந்தைகள் வந்து சப்பும் இல்லையா? அப்படி சப்பும்போது வாயில போட்டு சப்பும்போது அந்த வசம்போட மருத்துவ தன்மைகள் முழுவதுமா வந்து குழந்தைகளுக்கு வந்து போகுங்க. சளி இந்த மாதிரி பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு வராது. அதனாலதான் அப்படி கட்டி விடுவாங்க. வசம்புல அளவுக்கு அதிகமான மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. குறிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து எளிதில் போக்கக்கூடிய தன்மை அந்த வசம்புல இருக்குது. இதையுமே வந்து ஒரு துண்டளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இந்த வசம்பு பார்த்தீங்கன்னா பருவ காலத்தில் வரக்கூடிய சளி இருமலாக இருக்கட்டும், அலர்ஜினால வரக்கூடிய சளி இருமலாக இருக்கட்டும், கபதோஷத்தினால உண்டாகக்கூடிய சளி இருமலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது வசம்புங்க. அதே மாதிரி தொண்டை வலி, தொண்டை கரகரப்புக்கு நல்ல தீர்வு தரக்கூடியது. ஒரு துண்டு வசம்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப நல்லதுங்க. இதை இப்போ எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு வந்து வசம்பு நல்லா லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு இதை நல்லா கொதிக்க வைங்க. அடுப்பில் வச்சு, அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் வந்து வடிகட்டி எடுத்துருங்க. அஞ்சு நிமிஷம் வந்து இதனுடைய மருத்துவத்தன்மைகள் தண்ணியில் இறங்கினதுக்கு அப்புறமா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக வந்து தேன் சேர்த்துக்கோங்க. தேன் டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லைங்க, சளி, அதாவது நெஞ்சு வலி, நாசி அடைப்பு, தொண்டை வலி, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுமே வந்து குணமாக்கக்கூடிய தன்மை தேனில் இருக்குது. தேனை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருமலை இருக்காதுங்க. இருமலை உடனடியாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் தேனுக்கு இருக்குது. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா எப்போ வேணாலும் குடிக்கலாம். உங்களுக்கு சளி இருமல் தொந்தரவு இருக்கிற நேரத்தில் இதை ரெடி பண்ணி குடிங்க. அதை ரெடி பண்ணி முன்னாடியே முத நாளே ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படி குடிக்கக்கூடாது. ரெடி பண்ண உடனே குடிக்கணுங்க. பெரும்பாலும் வந்து இருமல் எப்போ வரும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதிகமாக வரும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இதனுடைய நன்மைகள் ஏராளம். இந்த பனிக்காலத்தை நம்ம எப்படி பாதுகாப்பாக இருந்தாலும் ஜலதோஷம் இருமல் வந்து வந்துடும். இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.